துறையோட முக்கிய படங்கள் தான் இது ஃபுல்லாக. ஸோ சுற்றுலாத்துறைன்னு சொன்னாலே நம்ம தமிழ்நாடு கொஞ்சம் ஃபேமஸானது தான். ஸோ தமிழ்நாட்டில் முக்கியமான சுற்றுலாத்துறை அது நம்ம மதுரையை எடுத்துக்கிட்டிங்கன்னா வந்து நிறைய மாரியம்மன் தெப்பக்குளம் இருக்குது, வந்து திருப்பரங்குன்றம், மீனாட்சி அம்மன் கோயில், இந்த மாதிரி வந்து நிறைய விஷயங்கள் வந்து நம்ம மதுரையை சுற்றி சுற்றுலாத்துறை வந்து ஃப்ளெக்ஸில் வந்து காமிச்சிருக்காங்க. கிட்டத்தட்ட வந்து நம்ம தமிழ்நாட்டில் வந்து முக்கியமான இடம்.
சுற்றுலாத்துறை.
கிட்டத்தட்ட வந்து 20 பேர் இருந்தாதான் இந்த ராட்டினம் சுத்த முடியும், 10 பேர் இருந்தா சுத்த முடியாது. அதனால வந்து ஒரு 10 பேர்த்துக்காண்டி வெயிட் பண்ணி இருக்கு. 10வது ஆளா யார் ஏறுறீங்களோ அவங்களுக்கு வந்து ஃப்ரீன்னு நினைக்கிறேன். வா போட்டோ எடுப்போம், வா போயிட்டே இருப்போம். ஆவ் ஜி ஆவ் இதர் ஆவ் இதர் ஆவ் பையா ஆவ் பையா. ஸோ நம்மளுக்கு ஹிந்தி தெரியாது, இருந்தாலும் நம்ம தமிழ்ல கேட்க போறோம். தமிழ்நாட்டுக்கு போய்க்கு வந்திருக்கேன், அதனால வந்து தமிழ்ல பேசுறா இல்லையா நம்ம டெஸ்ட் பண்ணுவோம். வா பாத்துக்கோ. இல்ல வாடா வாடாப்ல, நீ எதையாச்சும் ஒண்ணு பேசு, பரவாயில்ல. நீ தமிழ்ல பேசுனா ஹிந்தி பேசுனா அதை நான் பாத்துக்கிறேன்.
कुछ भी बात करी ना, हिंदी बोलते खाली बोल बात करें, कुछ भी बात करो हिंदी जाते मैं क्या
வா போலோ போலோ பையா. எனக்கு ஹிந்தி தெரியாது, ஒன்லி தமிழ்.
तमिल नहीं, हाँ हिंदी तमिल नहीं,
தமிழ் நீ கத்துக்கணும். மதுரைக்கு வந்துட்டா நீ தமிழ் கத்துக்கிட்டே இருக்கணும். எதுக்கு தமிழ் கத்துக்காம இருக்கன்னா, தமிழ் கத்துக்கிட்டாதானே தமிழ்நாட்டுல வந்து பழக்க முடியும்.
तमिल मालूम नहीं, हिंदी हिंदी तमिलनाडु வந்தா தமிழ் தான் பேசு.
கரெக்டு தானே? தமிழ்நாடு எல்லாத்துக்குமே வாழ வைக்கும் நம்மளோட மதுரை. சரி, நம்ம மதுரையில வந்து போடுறது எப்படி இருக்கு? அது ஹிந்தியில கேளுங்க. இவரை டிரான்ஸ்லேட்
अभी 2 महीना हुआ इधर तमिलनाडु 2 महीना। 2 महीना।
2 years, 2 month, 2 month.
2 மாசம் ஆயிடுச்சு தமிழ்நாடு உள்ளதாங்க. அதான் ஹிந்தி பேசுறாங்க.
அண்ணே அழகா தமிழ் பேசுறாங்களா?
கொஞ்சம் ரொம்ப வருஷம் ஆயிடுச்சு, தமிழ் தெரியாங்க, அதான் பேசிட்டு இருக்காங்க.
கொஞ்சம் வந்து தெரியும் தமிழ், கொஞ்சம் வந்து தெரியும்.
ஆமா, தமிழ் கொஞ்சம் தெரியும்.
எங்க இது, எங்க மேன் எங்க இருக்கு?
என்னங்க அத மேன் பட்டு தான் இருக்குங்க.
இது மேன் ஃபேக்டரி எங்க உங்களோட?
ஒரு பெங்களூர் தான் இருக்குங்க, பெங்களூர் பனவல் தான் இருக்குங்க.
பெங்களூர்.
கம்பெனி மேன் தாங்க. அவர் எல்லாம் ஊரு போயிட்டாங்க.
நம்ம மதுரையில 45 நாள் போட்டிருக்கீங்களா, எப்படி இருக்கு வரவேற்பு?
நல்லா இருக்குங்க, மதுரை தாங்க, நல்லா தான் இருக்குங்க. இப்போ ஒரு 3 வருஷம் முன்னாடி போட்டிருக்காங்க, மறுபடியும் திருப்பி இங்க வந்தாங்க.
சூப்பரா இருக்கு. எல்லாமே சேஃப்டியா தானே பண்றீங்க?
நல்லா சேஃப்டி பண்ணிட்டு இருக்குங்க. நல்லா ஒரு பண்ணிட்டு இருக்காங்க.
வந்து இந்த ராட்டினம் வந்து எல்லாமே சேஃப்டியா தான் இருக்கு, யாரும் பயப்பட தேவையில்ல.
எல்லாமே சேஃப்டி.
எத்தனை வயசுக்காரவங்க வந்து இந்த ராட்டினத்துல போகலாம்?
15 வருஷம், 15 வருஷம் மேலே தான் உட்கார முடியுமாண்ணே?
15 வயசுக்காரவங்க வந்து இந்த ராட்டினத்துல ஏறிக்கலாம்.
உட்காரணும்.
அது கீழே உள்ள வந்து இந்த ராட்டினத்துல போக முடியாது.
அதான்.
அண்ணன் வந்து சிட்டா சொல்றாப்புல. இது வந்து பரவாயில்ல, ஓரளவு பையா ஓரளவு வந்து கொஞ்சம் வந்து எனக்கு ஹிந்தி தெரியும், கொஞ்சம் வந்து தெரிஞ்சனால ஏதோ பைத்தோ ஏதோ ஒன்று அடிச்சு விடுறது ஹிந்தியில, ஏதோ தெரிஞ்ச ஹிந்தியில அடிச்சு விடு. சரி, நம்ம பிள்ளைய ஃபுல்லா ஒரு 10 பேர் உட்காந்து, மொத்தம் 20 பேர் உட்காந்தா ராட்டினம் சுத்துமா?
ஆமாண்ணே, 10 பேர் முன்னாடி 10 பேர் பின்னாடி தாங்க.
20 நம்பர்ஸ்.
10 பேர் முன்னாடி 10 பேர் பின்னாடி தாங்க. உட்கார முடியும், நான் ஓட்ட முடியும்.
அப்பதான் ஈக்குவலா உங்களுக்கு சுத்தம் சேஃப்டியா இருக்கும் உங்களுக்கு.
ஆமா, தரப்பட சுத்தாங்க. நல்லா சேஃப்டி தான் இருக்குங்க.
அதான் என்ன சொல்றாங்கன்னா வந்து இங்கிட்டு 10 பேர் அங்கிட்டு பேர் பேலன்ஸ் மெயின்டைன் பண்ண முடியுன்றாரு.
ஆமாண்ணே, ஆமாண்ணே.
ஸோ வந்து கிட்டத்தட்ட வந்து சீட் பெல்ட் மேல உள்ள லாக்கு எல்லா லாக்கும் இருக்கு. இது வந்து மொத்தம் வந்து 20 பேர் வேணும்னா ஒரு நாளைக்கு டிக்கெட் எவ்வளவு சார்ஜ் பண்றீங்க?
100 வாங்கண்ணே, 100 வாங்கண்ணே.
100 ரூபா.
ஆமாண்ணே,
பரவாயில்ல, 100 ரூபான்றது ஒரு கம்மியான பட்ஜெட் தான். இதுக்கு முன்னாடி தான் வந்து 150 ரூபா 200 ரூபாய் நான் பார்த்திருக்கேன். இங்க 100 ரூபான்றது ஒரு கம்மியான பட்ஜெட் தான். ஸோ வந்து பார்ப்போம், பிள்ளைங்க ஃபுல்லா வந்து அப்படியே கொஞ்சம் பதட்டத்தோட உட்காந்துருக்காங்க. எங்க ஒவ்வொரு மூஞ்சிலையும் வந்து பதட்டம் தெரியுது. பார்ப்போம், இன்னும் ஒரு 10 பேர் ஏறலாம். ரொம்ப எத்தனை மணிக்கு ஏறுவாங்க? ஏறிடுவாங்களா இன்னொரு 10 பேரு?
ஆமாண்ணே. ஒரு 4 to 10 தானே.
இல்ல இப்ப 10 பேர் உட்கார வச்சிருக்கீங்களா? இன்னொரு
10 பேர் உட்கார வேண்டியதானே, 5 5 பேர் ரெண்டு பக்கம் உட்காரணும். அதான் ஓட்ட முடியும். அதான் ஓட்டு.
டைமிங் பாப்பீங்க. டைமிங் வரலன்னா 5-5 பேரை பிரிச்சு விட்டுருவீங்க.
5 5 பேர் உட்கார முடியும்.
இது எப்படி அப்படியே ரொட்டேட் பண்ணிருமா?
ஆமாண்ணே, ஆமாண்ணே.
நல்லா வாந்தி வரும், வாமிட்லாம் வருமா?
ஆமாம், ஒரு டக்குனு சாப்பிட்டு வந்தானா டக்குனு வந்து உட்கார வேண்டியதுதானே, மறுபடியும் வராங்க. இல்லைன்னா வர முடியலங்க.
ஆமா, பிள்ளைகளா கண்ட கதையை தின்னுபிட்டு ஏறி உட்காந்தீங்கன்னா கொடமா வாந்தி வருது, எதுவும் சாப்பிடாம உட்காந்து. அதான் கரெக்டானது. அவர் அதான் சொல்றாரு, டைமிங் பாப்பாரா, வரலைன்னா இங்கிட்ட 5 அங்கிட்ட 5 போட்டு தலையில சுத்தி இருக்கணும், வாந்தி எடுக்கிற போறாரு. கொஞ்ச நேரத்துல இந்த வீடியோ
மதுரை மக்களோட பிள்ளைங்க ஃபுல்லாக வந்து வரவேற்பு எப்படி இருக்கு?
ஒரு சம்பவம் நடக்காம நீட்டா வந்து உங்களோட பாதுகாப்பு இருந்தாலும் வந்து அவங்க தகுந்த மாதிரி எல்லாம் என்ஜாய் பண்றாங்க. சிறப்பா நீங்களும் என்ஜாய் பண்ணிக்கிட்டீங்க. 45 நாள் சுத்திங்க போனால ஜாலியா போயிட்டு இருக்கு. வந்து அண்ணனும் வந்து ஜாலியா அப்படியே, அதாவது வந்து ஒவ்வொரு தொழிலை வந்து லவ் பண்ணி பார்த்தனால வந்து அந்த தொழிலோட இதே தெரியும். ஸோ அண்ணன் வந்து அவ்வளோ ஃபேவரா வந்து தொழிலை லவ் பண்ணிக்கிட்டே வந்து அப்படியே இடத்த பார்த்துக்கிட்டே அவர் வேலையை அவர் இது ஒரு ரசிக்கிறவங்க இருக்கு, அவருக்கு கொஞ்சம் குளிர் போயிருது. இந்த மாதிரி இடத்துக்குலாம் உங்களை வந்து கூட்டிட்டு போகும்போது நல்ல ஒரு இதா இருக்கு. நான் காலையில இருந்து வெயில் அடிக்குது, எல்லாருக்கும் சந்தோஷமா இருந்தா நமக்கு சந்தோஷம் தானே. ஏன்னா வந்து ஆமா கண்டிப்பா வந்து ஏன்னா வந்து அடிக்கிற வெயிலா இருந்தாலும் மழையா இருந்தாலும் கடும் வெயில் கடும் மழையா இருந்தாலும் அன்னை வேலை வந்தாலும் அன்னை வீட்டு சாப்பாடு. ஏன்னா வந்து நம்மளுக்காண்டி தான் எல்லாமே, நம்மளோட பாதுகாப்புக்காண்டி தான் வந்து அன்னை வந்து ரொம்ப தீவிரத்தை தியாகம் பண்ணிட்டு ஒவ்வொரு சந்தோஷத்தையும் விட்டுட்டு வந்து இங்க இருந்து அன்னை வேலை பார்த்துருக்காரு. ஸோ ரொம்ப வந்து எல்லாரும் வந்து போலீஸ் சப்போர்ட் பண்ணுங்க. அப்போ மதுரை பிள்ளைங்க சப்போர்ட் பண்ணுங்க.
உங்க வீட்டு ஷிஃப்ட் பண்ணுமா? உங்க ஆபீஸ் பொருட்களை
இந்த டைம்ல காரு ராட்டம் போகுது அப்படின்ற மாதிரி ஒரு பேரு ஜாலியா போனாங்க. வரும்போது வந்து கிருட்டு கிருட்டு இங்க வராங்க. என்ன ஆச்சு? இந்த ராட்டம் போகும்போது என்ன ஃபீல் ஆச்சு?
சாப்பிட்டோம். நாங்க ஆல்ரெடி ஒண்டர்லால எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணிருக்கோம். அதே மாதிரி தான் இருந்துச்சு ஓரளவுக்கு.
நல்லா இருந்துச்சு. வாந்தி கிந்தி வர மாதிரி இருந்துச்சா?
அதெல்லாம் இல்ல, நான் என்ஜாய் பண்ணிட்டு தான்.
எதுவும் சாப்பிட்டு போனீங்களா?
இல்ல, நான் சாப்பிடவே இல்லை.
சாப்பிடலாம், நல்லா தான் இருந்துச்சு.
சாப்பிட்டா என்ன, எல்லாமே வெளியே வந்திருக்கும்ல நேரத்துக்கு.
அது உண்மைதான். அது ஆரம்பத்துல சொல்லிட்டாப்புல வந்து நல்லா ஒரு என்ஜாய்மெண்ட் தான் இருந்துச்சு. வரவங்க ஃபுல்லா ஃபேஸ்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா என்ஜாய்மெண்ட் தான் பண்ணாங்க. நம்ம பிள்ளைங்க ஃபுல்லா வந்து தரமா போயிட்டு இருக்கு. சரி ஓகேடா பிள்ளைங்களா, நல்லா என்ஜாய் பண்ணுங்க.
சரி.
அடுத்தடுத்த ராட்டினம்லாம் போயிட்டு வாங்கலாம். ஓகேதான். ஏடா புள்ள, என்னடா செயின் எல்லாம் கழட்டி வச்சுட்டு போயிட்டாங்க.
ஏன் செயின்?
வாடா புள்ள, என்னடா புள்ள, உன் பேர் என்னடா புள்ள?
தினேஷ்.
தினேஷ். எங்க இருந்து வர?
ஜெயந்திபுரம்.
ஜெயந்திபுரம் தினேஷ். ஜெயந்திபுரம் தினேஷ் வந்து பந்தயமா பேசுறப்ப எனக்கு தெரிஞ்சிச்சு ஜெயந்திபுரமா இருக்காரு. ஜெயந்திபுரம் பக்கத்துல எந்த ஏரியா?
ஜெயந்திபுரம் ராமேத்திரை.
ஆமேட்டா ஏரியா. எப்படி இருந்துச்சு இந்த பொருட்காட்சி? என்னடா ஏன்னா இது பாடியில கை வைக்கவே வைப்புற டாக உடம்பு மாதிரியா சொல்லு.
வாத்திர வர
ஏன் என்னாச்சு?
ப்ரோ, இதுக்கு முன்னாடி போனதே இல்லை ப்ரோ.
போனதே கிடையாது.
First time.
போகும்போது கண்களையா வந்த, வரும்போது கண்ணெல்லாம் சவுண்ட் வருது.
போகும்போதே கண் கலங்கிதான் இருந்தது.
போகும்போது அதை வச்சு கூட்டு போறீங்க, ஏன்டா பாவம்டா. என்னடா வயசு ஆகுது வந்து? என்ன வயசு?
20.
20 வயசுல ஒரு என்ஜாய்மெண்ட் வேற. ஸ்கூல் படிக்கிறா காலேஜ்?
College bro.
College எங்க? எந்த காலேஜ்?
காரியாபட்டி.
காரையாப்பட்டி காலேஜ்ல படிக்கிறாப்ல. சந்தோஷா பேரு தினேஷ்.
தினேஷ்.
இப்ப நம்மளுக்காண்டி பாத்தீங்கன்னா நம்ம சேனலுக்காண்டி ஒரு பாட்டு பாட போறாரு. என்ன பாட்டுன்னு அவர்கிட்ட கேட்போம்.
என்ன இந்த வாய்ஸ் கட்டவே முடியாது.
சரி, அவர் என்ன பண்ண போறாரு? என்ன பாட்டு என்ன பண்ண போறாரு?
சப்ஸ்கிரைப் பண்ணுவோம். என்ன சேனல்?
அது வந்து Thoonga Nagaram channel, Thoonga Nagaram 716 சொல்லிட்டு நம்ம யூடியூப் சேனல் பாத்திருக்கியா?
பாத்திருக்கேன் பாத்திருக்கேன் பாத்திருக்கேன்.
இது இப்பதான் ஆரம்பிச்சிருக்கு.
இல்ல இல்ல, இப்ப ரோஸ் ஸ்க்ரோல் பண்ணும்போது பாத்திருக்கேன்.
அப்படியா?
ஸ்ரீராமன் கோயில்ல திருவிழா இருந்துச்சுல, அப்ப ஸ்க்ரோல் பண்ணும்போது உங்க சேனல் மட்டும் வந்தது.
ஆமா,
யூடியூப் வீடியோ பார்த்தது இல்ல.
சேனல் மட்டும் வீடியோ தெரியாதா? அதான்டா பிள்ளைகளா, நம்ம பிள்ளைய ஃபுல்லா ஷேர் பண்ணுங்கடா, கேட்டு தொலைறீங்களா? ஷேர் பண்ணாம ஒண்ணும் பண்ணாம. இல்ல எனக்காண்டி சின்னதா ஒரு பாட்டு. சரி, எந்த ரசிகர் பிடிக்கும்?
கத்துறதுல ரஜினி.
எந்த ரசிகர் பிடிக்கும்?
ரஜினி.
ரஜினி. ரஜினி மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட் பண்ணு. ஒரு
இல்ல இல்ல, அவரே கேவலப்படுத்தல.
ஏழு எதுக்குடா பட்டு போறாப்புல?
அவரை பண்ணும்போது நல்லா இருக்கும். நம்ம
ஸ்டைல்ல ஒரு ஸ்டைலு.
எனக்கு எதுவும் வராது.
சரி, ஒரு பிள்ளைங்க அப்படியே ரோட்டா உனக்கு எயிட்டாவில வந்து ஒரு 4-5 பிள்ளைங்க வந்து உன்னை எல்லாம் சைட் அடிக்குதுங்க, என்ன பண்ணுவ?
ஏன் ப்ரோ அதெல்லாம்
என்னடா பண்ணுவ சொல்றா, ஏதாவது ஒண்ணு பண்றா.
வேண்டாம் வேண்டாம், அதெல்லாம் வேண்டாம் வேண்டாம்.
என்னடா மண்ண நம்ம மதுரை மண்ணுல பிறந்துட்டு எதுவுமே பண்ணல, என்னடா பாக்குறீங்களா பண்றா. சரி சொல்லு, உன்னை அடிச்சுக்கிட்டேன் நாலு பேர் என்ன பண்ணுவ?
என்ன பண்ணுவேன்? ஒண்ணும் பண்ண மாட்டேன்.
என்ன பண்ண, ஒண்ணும் பண்ண மாட்டேன் தெரியா? சரி பரவாயில்ல, அவனே
முடிஞ்ச வரைக்கும் பேசியே வந்துருவேன்.
பேசி சமாதானப்படி காமிச்சிட்டு வந்துருவான். அவன் பாவம் இருக்கிற காலையில இருந்து ரொம்ப பார்த்துட்டு கையில பிள்ளைகளா பாத்தீங்கன்னா வந்து நம்ம பிள்ளைங்களுக்காண்டியும் சரி, பெரியவங்களுக்காண்டியும் சரி, பெண்களுக்காண்டியும் சரி, எல்லாத்துக்கும் தேவையான வீடியோ ஃபுல்லா எடுத்து போட்டிருக்கு. முக்கியமான வீடியோங்களும் பிடிச்சிருக்கோம், பிடிக்காதவங்களும் இருந்திருப்பீங்க. ஸோ வந்து கிட்டத்தட்ட எல்லாத்தையுமே நான் வந்து கவர் பண்ணியிருக்கேன். ஒரு அவ்வளோ என்ஜாய்மெண்ட்டு. ஸோ அங்கேயும் இங்கேயும் அலைஞ்சதுல ரொம்ப டயர்ட் ஆயிடுச்சு. ஸோ நம்ம சப்ஸ்கிரைபர் ஒருத்தர் வந்து உண்மையிலேயே வந்து நம்ம சப்ஸ்கிரைபர் வந்து 2 பாதாம் பாலும் ஒரு தண்ணி பாட்டில் வாங்கி கொடுத்தாரு. ஸோ அவரை கவர் பண்ண முடியல. ஏன்னா வந்து அவர் நான் ஆல்ரெடி வந்து ஒரு வீடியோல கவர் பண்ணி வச்சிருக்கேன். ஸோ அதனால வந்து பர்சனலாக பேசுனதுனால சில விஷயங்கள் கவர் பண்ண முடியல. ஸோ வந்து முடிஞ்ச அளவுக்கு வந்து நம்ம பிள்ளைங்க மதுரை பிள்ளைங்களுக்காண்டி எல்லாமே பண்ணியிருக்கேன். ஸோ மறக்காம வந்து Thoonga Nagaram 760 வந்து மறக்காம வந்து யூடியூப்ல வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, ஷேர் பண்ணி விடுங்க, ஏதாவது கமெண்ட் கிமெண்ட் பண்ணி விடுங்க. நம்ம பிள்ளைங்க வந்து நம்ம பொழைச்சாதான், நம்ம பிள்ளைகளை வந்து மதுரை பிள்ளைய வந்து நம்ம மதுரைக்காரங்க வந்து ஷேர் பண்ணி விட்டாதான் மற்றவங்க வந்து பார்ப்பாங்க. ஸோ வந்து முடிஞ்ச அளவுக்கு வந்து இப்போதைக்கு நாங்கள் எம்டியூ ராக்கி சேனல் வந்து நாங்கள் பேர் சேஞ்ச் பண்ணனால எங்கள் யூடியூப்ல வந்து இன்னும் அப்டேட் ஆகாம இருக்கு. ஸோ அந்த யூடியூப் வேற வந்து அப்டேட் பண்ணிடுவான்னு நம்புறேன். நீங்க Thoonga Nagaram 716 வந்து யூடியூப்ல அடிங்க. அப்படி வரலைன்னா வந்து எம்டியூ ராக்கி சேனல் அடிங்க. உங்களுக்கு உள்ளுக்குள்ளேயே வந்து Thoonga Nagaram 716 தான் காமிக்கும். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. ஸோ எங்களுக்கு வந்து 417 சப்ஸ்கிரைப் வந்தது எனக்கு ரொம்ப பெருமையான விஷயம் தான். இதுல வந்து நான் கொஞ்சம் கூட வந்து ஒரு ஃபீலிங் நான் படலை. ஏன்னா வந்து எனக்கு 417 பேர் என்னோட வீடியோ பாக்குறீங்கன்னா வந்து உண்மையிலேயே ஒரு என்னையே பாராட்டக்கூடிய விஷயம் தான். என்னையும் சரி, என் கூட ஒர்க் பண்ற கேமராமேனும் சரி, கிட்டத்தட்ட வந்து ஒரு 2-3 வருஷமா வந்து என்னோட டிராவல் பண்ணிக்கிட்டு இருக்காரு. ஸோ வந்து அவரும் எந்த ஒரு விஷயங்களும் தயங்காம நாங்களும் ஒரு புதுசு புதுசா ஒரு ஒவ்வொரு விஷயத்தையும் யோசிச்சு யோசிச்சு அப்டேட் பண்றோம். ஸோ இது எல்லாமே நம்ம மதுரை பிள்ளைங்க மட்டும் கிடையாது, எல்லா பிள்ளைங்களும் கண்டி தான். பாவா மறக்காம வந்து ஷேர் பண்ணி விடுங்க. பாவா டீமுக்கும் சரி, பிள்ளைங்க டீமுக்கும் சரி, எல்லா டீமுக்கும் சரி, கண்டிப்பா ஷேர் பண்ணி விடுங்க. கரெக்டா?